ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 9/6/2024 வைகாசி மாதம் 27ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் புனர்பூச நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 மணி வரை மதியம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும், அதன் பின்னாக அதுவும் குறிப்பாக விருச்சிக ராசியை சேர்ந்த கேட்ட நட்சத்திரம் 4ஆம் பாத நண்பர்களுக்கும், அதன் பின்னாக தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கும் இந்த நாள் சந்திராஷ்டமமாக அமைகின்றது. ஆக நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட வேண்டியது அவசியம். நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை, சுவாதி மற்றும் சதயம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் பார்த்திங்கன்னா சற்றே யோக நாளாக அமைகின்றது. கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் விருச்சகம் மற்றும் மகர ராசி நேயர்கள். ஆக இந்த ராசியில் பிறந்தவங்க கொஞ்சம் நிதானமான செயல்பாடுகளில் இன்றைய தினம் ஈடுபடுறது நல்லது. இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் நல்ல சுபமுகூர்த்த நாள். அனைத்து விதமான சுபகாரியங்களையும் செய்யலாம். அதேபோல் வணிசை கரணம், லக்ஷ்மி தாயார் பூஜை செய்கிறதுக்கான வணிசை கரணம் நிறைந்த நாள். லக்ஷ்மி தாயார் பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் மாலை 6 மணியிலிருந்து 7 மணி. ஆக லக்ஷ்மி தாயாரை நெய்தீபம் ஏற்றி வழிபாடு செய்து பொருளாதாரம் மேம்படணும்னு வேண்டிக்கிடுங்க. சரிங்களா நண்பர்களே? இன்னைக்கு 27 நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த நாள் எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துடலாம் வாங்க. மேஷத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, பொருளாதாரம் தொழில் எல்லாம் ஒருபுறம் வந்தாலும் குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரியே ஓடும். அதாவது பேச வேண்டிய இடத்துல நீங்கள் பேசாமல் அமைதி காத்து பிரச்சனையில் சிக்கிக்கிடுவீங்க, அல்லது பேசக்கூடாத இடத்துல டப்புன்னு வாக்கு கொடுத்துட்டு மாட்டிக்கிடுவீங்க. ஆக மொத்தத்தில் பேச்சில் தான் இன்றைக்கி உங்களுக்கு பிரச்சனையே. அதுவும் குறிப்பாக குடும்பத்தில். தொழிலையும் பார்த்தீங்கன்னா பெருசாக கமிட்மெண்ட் எதுவும் கொடுத்துக்கிடாமல் இருந்துக்கிறது நல்லது. ஆக பேச்சை ஆளுமை செய்ய வேண்டிய நாள் நிதானமாக இன்றையது. பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழில் பொருளாதாரம் சார்ந்த ஆகச்சிறந்த மேன்மைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. எடுத்த காரியம் அனைத்திலும் ஒரு நல்ல வெற்றிகளையும் ஒரு நல்ல மேன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயல் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளர வேண்டும் என்ற உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். கிருத்திகை நட்சத்திரம் மேஷ ரிஷபத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உடல்நிலையில சின்ன சின்ன மந்த தன்மையும் தொந்தரவுகளும் ஏற்படும். பார்த்து நிதானிச்சு இருந்துக்கிட வேண்டியது அவசியம். எந்த ஒரு செயலும் வேகமாக நகராது. ஒன்றுக்கு இரண்டு முறை நகர்த்தி செய்து ஆமை போல நகர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். ஆக கூடுதல் முயற்சி எச்செயலிலும் இன்றைய தினம் வேண்டும். அதை பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த நாள். வெளியூர் பயணங்களை செய்யக்கூடிய நாள். மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய நாள். எதிலும் நீங்கள் சாதுவாக இருந்து உங்களுடைய காரியத்தை சாதிக்கக்கூடிய நாள்.
மிருகசீரிடம், மிருகசீரிட நட்சத்திரம் ரிஷப மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு ஹெல்த் தொந்தரவுகள் சற்றே அதிகரிக்கும். தேவையில்லாத விரயங்களும் தேவையில்லாத அலைச்சல்களும் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான நாள். ஆக இன்றைய தினம் பொருளாதாரத்தையும் நேரத்தையும் பார்த்து ஆளுமை செய்ய வேண்டும். தெரியாத விஷயங்களில் கால விடாதீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வது மாதிரியான யோக நாளாக அமைகின்றது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் நல்ல மேன்மைகளை பெறுவீர்கள். வெளிநாடு முயற்சிகளில் நல்ல ஏற்றங்களும் மேன்மைகளும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு யோக நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் வருமான ரீதியாகவும் தொழிலில் சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பு. அப்படி அதேபோல் புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வீண் விரயங்களையும் தேவையற்ற ஒரு எதிர்மறை செலவுகளையும் ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான நாள். ஆக எந்த ஒரு செலவு செய்தாலும் இது நமக்கு பிரயோஜனமா, இதனால் பயனுண்டா அப்படிங்கிறத ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து நீங்கள் செயல்பாடு செய்ய வேண்டியது அவசியம். யாருக்கிட்டையும் கொடுக்கல் வாங்கல் பண்ணாதீங்க, பணம் திரும்ப வராது. சரிங்களா? அது பார்த்து இருந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக கடகராசியை சார்ந்த பூசம் மற்றும் ஆயில்யம் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்குமே உத்தியோகத்தில் நல்ல மேன்மையான ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். கையில் நாலு காசு புழக்கம் பெறக்கூடியது மாதிரியான யோக நாள். குடும்பத்தில் தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் அல்லது குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் குறைந்த நன்மை அதிகரிப்பதுன்னு ஒரு நல்ல சுகமான பொருளாதார வாழ்க்கையும் சுகமான தொழில் வாழ்க்கையையும் சுகமான குடும்ப வாழ்க்கையிலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியம் கூட மேம்படும் நண்பர்களே. அனைத்திலும் மேன்மையான நாள் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்கும். சிம்மம், சிம்மத்தை சார்ந்த மகம் நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, உத்தியோக அமைப்புகளில் ஒரு அழுத்தமும் மந்தமும் காணப்படக்கூடியது மாதிரியான நாள் இந்த நாள். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த கட்டத்துக்கு வளர்றது அப்படிங்கிறதே இருக்காதுங்க. இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதோட நம்ம மூவ் ஆகி போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றது மாதிரியான ஒரு நாள் இந்த நாள். அதனால் எந்த ஒரு நிலையிலும் தொழிலில் பெரிதாக அகலக்கால் வைக்க வேண்டாம். வச்சிங்கன்னா அது பெருசாக வருமானத்தை தராது, பார்த்துக்கிடணும். பூர நட்சத்திரம், பூரத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் நல்ல மேன்மை, தொழில் சார்ந்து நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் குறையக்கூடிய நாள்னு ஒரு நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த தினம் இன்றைய தினம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் உங்களுக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, தகப்பனாரின் உடல்நிலையில பார்த்திருந்துக்கிடணும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் அடுத்த கட்டத்தை நோக்கி வளர முடியாது. இருக்கிற இடத்துலயே அப்படியே வண்டியை அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். குடும்ப ரீதியாக இருந்த அந்த பிரச்சனைகள் சற்றே அதிகரிக்கும், பார்த்திருக்கணும். சரிங்களா?
அஸ்தம். அஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் புத்திரபாக்கியம் சார்ந்த ஒரு யோக நாள். நல்ல பெயரையும் புகழையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். எதிர்பாராத பெரிய பெரிய மனிதர்களினுடைய தொடர்பு, பாராட்டுதல்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு கௌரவமும் அந்தஸ்தும் மேலோங்கிய வண்ணம் நிற்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றியையும் மேன்மையையும் பெற்றுக்கொள்வீர்கள். அந்த அளவிற்கு யோக நாள் இன்றைய நாள் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துவிடக்கூடாது. சரிங்களா? சரி. சித்திரை, இவங்க கன்னி மற்றும் துலாம் தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையாக இருப்பீங்க. ஆனால் நேர்மையாக இருக்கிறதுனாலேயே நீங்கள் வளர முடியாமல் தடைபடுவீங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ளே போய் சிக்கிக்கிடுவீங்க. நிறைய ரூல்ஸ் பேசுவீங்க எதுக்கு எடுத்தாலும், அதனால் பிரச்சனை வரும். அதனால் அன்பு நண்பர்களே, ரொம்ப நேர்மையாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில இடங்களில் வேலைக்காகாது. பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்படணும். ஹெல்த்தில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் வருமானம் ஓரளவு நன்றாக இருக்கின்ற நாள். வெளியூர் பயணங்கள் செய்யக்கூடியது மாதிரியான யோக நாளாக அமையப்பெறுகின்றது. இருந்து வந்த சொந்த பொருளாதார நெருக்கடிகள் அனைத்தும் மடமடன்னு குறையக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த நாள். ஹெல்த்தில் மட்டும் தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்துலையும் தலையிட்டுக்கிடாதீங்க. அது ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? அதனை அடுத்ததாக விசாகம். துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு உடல்நிலை தொந்தரவுகளை சற்று அதிகப்படுத்தக்கூடியது மாதிரியான நாள். முன்பின் தெரியாத விஷயங்களுக்காக நீங்கள் முதலீடு போட்டு அதிக வேலைகளை செய்கிறது மாதிரியான ஒரு அமைப்புக்கு தள்ளப்படும். இன்றைக்கி முக்கிய பெரிய விஷயங்கள் ஏதாவது செய்கிறதாக இருந்தால் கூடுமான வரையிலும் தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா தேவையில்லாத போய் பொருளாதார நெருக்கடிகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம்ங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? விருச்சகம். விருச்சகத்தை சார்ந்த அனுஷம் மற்றும் கேட்டை இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே ஒரு நல்ல மேன்மை மிகுந்த நாளாக, ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரம் சார்ந்த ஒரு நல்ல ஏற்றம் காணப்படும். திருமண முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த நாளாக அமையப்பெறுகின்றது. சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு நல்ல அந்தஸ்தும் சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு நல்ல மேன்மையும் கிட்டக்கூடியது மாதிரியான ஒரு யோக தினமாகவே இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண முயற்சிகளில் இருந்து அந்த தொய்வுத்தன்மை அனைத்தும் விலகும். கணவன் மனைவி அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான நாள் இந்த நாள். தனுசு ராசிதனை சார்ந்த அன்பு நண்பர்களே, தனுசு ராசிதனை சார்ந்த மூலம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனக்குழப்பம். இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்னு ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சிலர் வந்து தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளில் போய் சிக்கிக்கிடுவீங்க. எப்போ தொழில் ஃபினான்ஸ் அப்படின்னு வரும்போது பண விஷயங்கள்லையும் அல்லது தொழில் விஷயங்கள்லையும் தேவையில்லாத கருத்துக்களை சொல்லி தேவையில்லாத விஷயங்களை சிக்கிக்கிடுவீங்க. அதனால் யாருக்கும் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. உடல்நிலையில் பார்த்து இருந்துக்கிடுங்க.
அதேபோல் பூராடம் நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்த மண்ணை விட்டுட்டு ஏற்கனவே வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு தொழில் சார்ந்த நல்ல ஏற்றத்தையும் யோகத்தையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான யோக நாளாக அமையப்பெறுகின்றது. அந்த விஷயங்களை கொஞ்சம் பார்த்துருந்துக்கிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள் நடைபெறும். அது உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான விரயமாகவும் இன்றைய தினம் அமையும். சரிங்களா? உத்திராடம் தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களை ஹெல்த்தில் தொந்தரவு பண்ணும் இந்த நாள். வீண் அலைச்சல்களை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்கள் குழந்தைகளோடு கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் இருக்கலாம், அல்லது குழந்தைகளுக்காக செலவுகளை ஏற்படுத்தலாம். ஏதேனும் ஒரு விஷயத்தில் குழந்தைகள் சார்ந்து ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும், பார்த்துருந்துக்கிடுங்க. மகரத்தை சார்ந்த திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் பயணங்களை செய்வீர்கள். நல்ல மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கும். நல்ல மனிதர்களினுடைய தொடர்பு கிடைக்கக்கூடிய நாள். பலரின் பாராட்டுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பெயரும் புகழும் அடுத்த கட்டத்தை நோக்கி வளரக்கூடிய ஒரு ஆகச்சிறந்தது ஒரு மேன்மையான நல்ல நாள் இந்த நாள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அவிட்டம் மகர கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு எனதருமை நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உடல் நிலையில் ஒரு மந்தத்தன்மை தனை ஏற்படுத்தக்கூடிய நாள் இந்த நாள். ஆக உடல்நிலையில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் வருதுன்னா நீங்கள் மருத்துவம் பார்த்துறது நல்லது. நீங்களாம் சுயமாக மெடிக்கலில் போய் நீங்களே ஒரு டேப்லெட்டை வாங்கி போடக்கூடாது. சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அதே போல் இன்றைய தினம் கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கும். வீண் விஷயங்களுக்கு செலவுகளை குறைத்து கொள்வது மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? சதயம் சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருமான ரீதியாக சிறப்பான நாள். தொட்டதெல்லாம் ஏற்றத்தை பெறுகின்ற நாள். உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய நாள்னு அனைத்திலும் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த நாள் இன்றைய நாள். பூரட்டாதி கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, உடல் நிலையில் சின்ன சின்ன அழுத்தமும் மன ரீதியான சின்ன சின்ன உறுத்தலும் ஏற்படக்கூடியது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உத்தியோகம் சார்ந்து ஒரு அழுத்தமோ மந்த நிலையோ காணப்படும். அதனால் பார்த்து நிதானிச்சு இருக்க வேண்டியது மிக அவசியமானது. எதிலும் தேவையில்லாத முதலீடுகளை போயிட்டு சிக்கிக்கிடாதீங்க. சரிங்களா? உத்திரட்டாதி மற்றும் ரேவதி மீனராசியை சார்ந்தவர்கள் இடமாற்றங்களால் சிறப்பு. உத்தியோகத்தில் இடமாற்றம் அல்லது மனைமாற்றம் ஏற்படலாம். பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாள் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியடையும் அல்லது அதற்கான சில வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் சில பயணங்களால் தொழில் சார்ந்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த தினம் இன்றைய தினம். அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைந்தது. மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.